DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இதுதாங்க பனம்பால். பனம்பால் ஊற்றி செய்யப்பட்ட பஞ்சகவ்யங்க. நம்மகிட்டயே சொந்தமாக நாட்டு மாடுகள் இருக்குது. நாட்டு மாட்டு பொருட்கள் போட்டு தயார் செய்யப்பட்ட பஞ்சகவ்யங்க. பனம்பாலுடைய சிறப்பு என்னென்னா, கருமை நிறம் செழுமை அப்படிம்பாங்க. இருக்கிறதுலையே பனையோடைய பொருட்கள் அத்தனையுமே அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதில் நம்ம இந்த பனம்பால், அதாவது கல்லுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, பனம்பால். இந்த பனம்பால் ஊற்றி நம்ம செய்யும்போது பஞ்சகவ்யோடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 3 மடங்கு இதாக இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2013லேருந்து பஞ்சகவ்யா தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு இல்லைங்க, ஆந்திரா கர்நாடகா கூட நம்ம இங்கேருந்து அமுச்சுட்ருக்கோம். அந்த அளவுக்கு தரமாக போடுறோம். ஏன்னா சாணம், கோமியம், பால், தயிர், நெய், புண்ணாக்கு, நாட்டு சக்கரை, கரும்பால், இளநீ, கல், வாழைப்பழம்னு இருக்குங்க. அதே மாதிரி போடுற இளநீ முதற்கொண்டு நம்மளுடைய சொந்த இளநீங்க, வாழைப்பழமும் நம்மளுடைய சொந்த வாழைப்பழம் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்குவமாக பண்ணுறோம். பஞ்சகவ்யா யாருக்காச்சும் தேவை அப்படின்னா தெரியல தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நாட்டு மாட்டு பொருட்களில் முழுக்க முழுக்க பால் முதற்கொண்டு லிட்டர் 100 ரூபா 110 ரூபா போட்டு வாங்கிட்டு வராங்க. நம்ம பயன்படுத்துகிற மாட்டினுடைய கன்றுக்குட்டி தாங்க இது. நம்ம கோமியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 2-3 மாதம் ஸ்டாக் வச்சு தான் பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி பார்சல் தமிழ்நாடு முழுக்க கொடுக்குறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் எங்களோட முகநூல் பக்கம், முகநூல் குழு, ஃபேஸ்புக் பேஜ், ஃபேஸ்புக் குரூப்பில் இணைஞ்சு பயணிங்க. நன்றி, வணக்கம்.